Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான ஒன்பதாம் வீடான கடகராசிக்குள்ள நுழைகிறார். அதிசாரமாக நுழைகிறார். ஒரு ட்ரையல் அப்படிம்பாங்கல்ல, அந்த ட்ரையல் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஸ்டார்ட் ஆகுது. லைஃப்ல எத்தனை நாள் தான் போராடிக்கிட்டே இருப்பது, எவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட்டுட்டே இருப்பது, எவ்வளவு நாட்கள் தான் மற்றவங்களுக்காகவே வாழ்வது என்ற மனக்குழப்பத்துடன் மனக்கவலைகளை அதிகமாக வைத்துக்கொண்டு போராட்டங்களை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கும் அன்பு விருச்சகராசி நேயர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களை பார்ப்பதனால் நீங்க ரெஃப்ரெஷ் ஆக போறீங்க. புதுப்பிக்க போறாரு உங்களை. தங்கம் எப்படி அப்படியே ஜொலிக்குதோ, எப்படி தங்கத்து மேல மக்களுக்கு அதிகமான அக்கறையும் ஆசையும் எண்ணமும் இருக்கோ, அதே மாதிரி உங்க மேல மதிப்பும் மரியாதையும் குரு பகவானுடைய பார்வை மூலமாக நீங்க உறுதியா தங்கம் போல மினுமினுக்க போறீங்க. அப்படியே டிப்ரெஷன்ல இருந்த உங்களுக்கு ரிலாக்ஸேஷனை கொடுக்க போறார் குரு பகவான். உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம், உங்களுடைய முயற்சியில ஒரு வெற்றி, உங்களை விட வயது குறைந்த உங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில வெற்றி, உங்களுடைய கூட வேலை பார்க்கிற சகோதர சகோதரிகள், உங்களுக்கு கீழே உள்ள சகோதர சகோதரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதையை நீங்கள் அவர்களுக்கு அமைச்சு கொடுப்பீங்க. குரு பகவான் அதுக்கு உறுதுணையா இருக்க போறார். உங்களை பேரும் புகழும் பரவ போதுங்க. நல்லா உங்களை பாராட்டக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. இது வந்து நான் வந்து பொது பலன்ல சொல்லும் போது கண்டிப்பா இருபது சதவீதம் நடக்கும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. நம்பிக்கையோட செய்யுங்க, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. என்னைய பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கையை சோதிப்பாங்க. குரு பகவான் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியை கொடுக்காரு. இதை நீங்க பயன்படுத்திக்கணும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எல்லாமே வெற்றியாகும். அதுல விருச்சக ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்களோ, கம்ப்யூட்டர் வச்சு உங்களுடைய தொழிலை முன்னேற்றத்துக்கான பாதையை கொண்டு போறீங்களோ, யூடியூப்பர், அதே போல வந்து பாத்தீங்கன்னா கேமராமேன், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த மற்ற இடங்களுக்கு சென்று கொடுக்கின்ற நம்முடைய தொலைதூர தொழில் செய்கிற நம்முடைய அன்பு நேயர்கள், அல்லது க டிவி, ரேடியோ, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர், இந்த சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் ஃபீல்டு அப்படிங்க சொல்லக்கூடிய அத்தனை விதமான ஃபீல்டில் உள்ள அன்பு நேயர்கள் அனைவருமே நீங்கள் ஒரு நல்ல ஒரு மதிப்பை வாங்க போறீங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல் நம்ம இப்போ சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன, விருச்சிக ராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயந்தவர்கள் இல்லை, யாரிடமும் யாருக்காகவும் எந்த ஒரு சூழலும் அடிபணிந்தவர்கள் இல்லை என்பதை நீங்க ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு தாரக மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. என்னையவா கஷ்டப்படுத்துற, என்னையவா காயப்படுத்துற, அப்படி நீ காயப்படுத்தினால் நான் உன் காலில் விழ மாட்டேன், நான் நானா தான் இருப்பேன் அப்படின்னு தன்னம்பிக்கை கூட செயல்படக்கூடிய ராசி விருச்சிக ராசி பெண்கள். அப்போ உங்களுடைய அந்த ஸ்திரத்தன்மை இனிமே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், will power கூடும். தப்பு செய்யறவனுக்கு தண்டனையை கொடுக்கணுங்கிறத நீ கரெக்டா போராடி அவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்குற ஆள் தான் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. உங்கள் மன நிம்மதி நல்லா இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியே. உங்களுடைய முயற்சி எல்லாமே குரு பகவானுடைய ஆசீர்வாதம் மூலமாக வெற்றி. அதே போல நம்மளுடைய விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரக்காரங்க சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட அறுபது நாள்ல இருந்து எழுபது நாள் நீங்க துடிச்ச துடிப்பு, நீங்க பட்ட கஷ்டம், வேலையை விட்டு வந்துருமா, வாழ்க்கையை விட்டு போயிருவோமா, ஊரை விட்டு போயிருவோமா அப்படின்னு என்னென்னமோ நினைச்சிட்டீங்க. ஆனா எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். Guru athisara Peyarchi வரையும் வெயிட் பண்ணுங்க. அவர் பதினெட்டாம் தேதி கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அதிசாரம் ஆயிடுவார். டிசம்பர் மாதம் அந்த வாரம் மோத துவக்கத்தில் வரையும் அவர் இருக்காரு. எங்க இருப்பாரு? கடகராசிக்குள்ள இருப்பாரு. அப்போ உங்களை அத்தனை விதமான செயல்பாடுல உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுத்து உங்கள் வெற்றி பெறக்கூடிய நாயகனாக, வெற்றி பெறக்கூடிய நாயகியாக, வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய மகாராணியாக உங்களை ஒரு பிரமிக்கிற வைக்கிற அளவுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் கிடைக்க என்ன விஷயங்களை கவனமா இருக்கணும், அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வச்சீங்கன்னா, இப்ப மகிழ்ச்சிகள் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், தூங்குற பத்தி யோசிப்போமா? யோசிக்கவே மாட்டோம். ஆனா இங்க யோசனை முக்கியம். நீங்க வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வேகமா தூங்கணும், ரொம்ப லேட்டா தூங்கவே கூடாது. அதுக்கப்புறம் வண்டி வாகனங்களை பயணம் செய்யும் போது கரெக்டான insurance copy, licence, R C book, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டியை வந்து பாதுகாப்பாக ஓட்டிட்டு போகிறது, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிக்கணும். நீங்கள் கரெக்டாக போவீங்க. உங்களுக்கு முன்னாடி போவார், தப்பாக போவார், அவரை பிடிச்சி அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் உங்களை பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா கிரக நிலையில உங்களை உங்களை லாக் பண்ணுங்கிறது அந்த நபர்களுக்கு தெரியும். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணக்கூடிய தன்மை யார்கிட்ட குருவோடைய ஆசீர்வாதம் மூலமா இருக்கும். ஸோ அப்போ சமயோக புத்தியை பயன்படுத்தணும். எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத நீங்கள் யோசிச்சீங்கன்னா உங்கள் லைஃப் மிகப்பெரிய பிரகாசமாக மிகப்பெரிய ஒரு ஒளிமயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய விருச்சிகராசி என்பவர்கள் இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டங்களில் முடிஞ்சளவு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க ஐயப்பனை போய் வழிபாடு செய்து அவருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வழிபாடுக்குரிய விஷயங்கள் அல்லது ஆஹ் அபிஷேகத்துக்குரிய விஷயங்கள்ல பொருள்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனசுல நினைக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு கடந்து போகும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவேனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குறது இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து மிதுனத்துல இருக்கும்போது உங்களுக்கு அஷ்டமத்து குருவா இருந்தாரு. அஷ்டம குரு இப்ப மாறி பாக்கிய குருவா வந்திருக்காரு. ஒன்பதாம் பாவம் கடகம், கடகம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவம், உங்களுக்கு பாக்கிய குருவா வந்திருக்காரு ஒன்பதாம் பாவத்துல உட்கார்றதுனால அப்படின்லாம். பாக்கிய குருவா சாதாரணமா இல்லைங்க, உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லாங்க. ஆஹ் பொதுவா வந்து பாருங்க, இந்த அஷ்டமத்து குருவா இருக்கும் போது நம்ம சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருப்பேன். தேவையில்லாத சேர்க்க வேணாம், வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை, ஆரோக்கியத்துல கவனம் தேவை, இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பெருசா நினைச்சு பயப்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஏறக்குறைய இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம். வண்டி வாகனம் கச்சா முச்சான்னு ஓட்டலாமாங்க, அப்படி அர்த்தம் கிடையாது. குருவை நினைச்சு பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ற அப்படி அர்த்தம். மாறா குருவை நினைச்சு சந்தோஷப்படலாம். குரு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு செய்வாருங்க. என்ன செய்வாரு அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னா, அதாவது அதிர்ஷ்டஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப நீங்க வந்து ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கார் வாங்கணும், கார் வாங்கணும், கார் வாங்கணும்னு உங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் அட்டம் பிடிக்கிறீங்க. என்ன லட்ச ரூபாய், எத்தனை லட்ச ரூபாய் காரு, மூணு லட்ச ரூபாய், நாலு லட்ச ரூபாய் கார் இல்ல, இருபது லட்ச ரூபாய், முப்பது லட்ச ரூபாய் கார் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறீங்க. அவங்க வந்து வாங்கி கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் இல்ல, வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்ல அப்படின்னும் போது உங்க உறவுக்காரங்க, உங்க மாமா, உங்க சித்தி, உங்க சித்தப்பா, அப்படி யாராவது குழந்தை தான் அடம் பிடிக்கிறேன், விடு நான் வாங்கி தரேன் அப்படின்ற, நீ நிதானமா எனக்கு காசு கொடு அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. ஆக மொத்தம் நீங்க என்ன கேட்டு அடம் பிடிச்சிங்க அது உங்க கைக்கு வந்துரும் அப்படின்னு அர்த்தம். நீங்க கார் கேட்டு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னா கார் கைக்கு வந்துரும். இது வந்து பாருங்க, நம்ம சாதாரணமா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் முப்பது லட்ச ரூபாய் கார் வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இருக்காது, இருந்தாலும் நம்மளுக்கு அது வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட குரு செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட லைஃப்ல எந்த விதத்துல இந்த அதிர்ஷ்ட குரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தினாரு இம்பாக்ட் பண்ணி பாருங்க. அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது சின்ன லெவல்லேனும் இருக்கலாம், மத்தியம லெவல்ல இருக்கலாம், இல்ல பெருத்த அதிர்ஷ்டமானா இருக்கலாம். இது ஒரு பெரிய பிளஸ். குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் அதிர்ஷ்டஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், தனாதிபதி பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது வரக்கூடிய பலன்கள் நான் சொல்லிட்டேன். அதுக்கும் மேல இந்த உச்ச குருனோட பார்வை ஒண்ணு மூணு அஞ்சு சுயஸ்தானத்தை பாக்குறாரு. விருச்சிகம் விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து நிறைய மாத்திக்கணும் அப்படின்னு விருச்சிக ராசி அன்பர்கள் நினைப்பாங்க. என்கிட்ட இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, அதை பண்ணும் இதை பண்ணும், முக்கியமா என் மைண்ட் ஸ்டேபிளா இல்லாம இருக்கு. நான் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த தீர்க்கமா முடிவு பண்றேன், ஒரு வாரம் கழிச்சு அந்த விஷயம் எனக்கு வேணாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு எனக்கு இது வேணாம்னு நினைக்கிறேன். இது நம்ம இந்த படிக்கிற பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா கூட கரெக்டா சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் மெடிசன் படிக்கணும் மெடிசன் படிக்கணும் அப்படிம்பாங்க. படிக்கிற கஷ்டத்தை பார்த்து உட விடுமா நான் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மனசு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேபிள் இல்லாம இருக்கும். அந்த மைண்டை நான் மாத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னா விருச்சிகம். அந்த மைண்டை மாத்திக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அந்த குறைய நான் திருத்திக்கணும்னு பரிபூர்ணமா ஆசைப்படுறேன். அந்த பரிபூர்ணமா நம்ம ஆசைப்படுறத கண்டிப்பா சாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். என்கிட்ட இருக்க குறையெல்லாம் நான் மாத்திட்டேன், என்னை நான் பக்குவப்படுத்தி கொண்டேன், என்னை நான் மேன்மைப்படுத்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல எனக்கு கடவுள் வழிபாடு ரொம்ப பிடிக்குது, நான் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் ஜீவ சமாதி போகணும்னு நினைக்கிறேன், நான் தியானம் பழகணும்னு நினைக்கிறேன், எனக்கு கண்ணுக்கு தெரியாத இறை ஆற்றலை உணரணும்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய விஷயம் நான் நடக்கிறேன். அந்த நினைக்கிற விஷயம் எல்லாம் நடக்குமா? நடக்கும். அதுக்கான காலகட்டம், நினைக்கிறதுக்கான காலகட்டம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல உச்சகுருனோட பார்வை. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பன்மடங்கு பெருகுச்சு. பொதுவாகவே விருச்சிகம் செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே ஜாஸ்தி உண்டு. ஃபீனிக்ஸ் பறவைகள் விருச்சிகம். அப்ப ஆஹ் தோத்துட்டோம் அப்படின்னா தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூலையில உட்காருவாங்க. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை, அஞ்சாவது முறை உயிர் தெழுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் எழுவாங்க. என்ன வந்து பாத்தீங்கன்னா புதைக்கப்படல, விதைக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி விருச்சிகம். எப்பயுமே விதை அஹ் விருச்சிகத்தை புதைக்க முடியாது, விதைக்கதான் முடியும். புரியுதுங்களா? நீ புதைக்கணும்னு நினைச்சா அவங்க ஆலமரமா வெகுண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ராசி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தைரியம்லாம் ஆல்ரெடி அவங்களுக்கு எனாமஸா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், தன்னம்பிக்கை மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல தம்பி தங்கச்சினோட ஒரு ஃபுல் ஃபிளெஜ் சப்போர்ட் அதுவும் கிடைக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல வந்து பாருங்க, அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய குழந்தை இல்ல அப்படின்னு வைத்தியம் பண்ற விருச்சிகமா நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆஹ் எனக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க, எனக்கு வரவே மாட்டேங்குது. ஏன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், எங்க அப்பா அம்மா எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கொடுப்பாங்களா? நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? பூர்வீகத்துல சொத்து பத்து எல்லாம் கொடுத்துட்டாங்க, நான் பெருசா வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்தெல்லாம் ப்ராப்பரா பாத்துக்க மாட்டேன்றேன், அதனால வித்துடலான்னு பாக்குறேன். பெருசா ரேட் போடல, யாரும் வந்து என்ன ரேட் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆஹ் நம்ம வந்து பாருங்க சரியா பராமரிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்றது நம்ம இன்னும் கொஞ்சம் அடிச்சு புடிச்சு நம்ம கிட்ட வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு கம்மி ரேட் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, அப்படியே இருந்தா கூட இருக்கட்டும், கம்மி ரேட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் அதுக்கான நியாயமான ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி என்னோட ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல இருக்கு, வாய்தா வாய்தா வாய்தான்னு போயிட்டே இருக்கு, பத்து வருஷம் ஆச்சு. ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஃபேவரா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ப்ராப்பர்ட்டியை கோர்ட்ல போடலாமா, என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் ப்ராப்பர்ட்டி வேணும். இந்த காலகட்டம் நீங்க மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படிங்க இருக்கும்? ஒத்த வார்த்தையில நீங்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலாம்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க. குழந்தைங்க என்ன படிக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
இந்த விருச்சகத்துக்கு பன்னெண்டு ராசியில விருச்சகம் வித்தியாசமான ராசி, வேறுபாடான ராசி, பல எண்ணற்ற பல சமுதாயத்துல எதிர்கொள்ளக்கூடிய ராசி. எது வந்தாலும் பார்த்து இருக்கக்கூடிய பாவகத்துல முதல் பாவமா இருக்கிறது விருச்சகம். பெரிய பெரிய தலைவர்களா இருக்கிறது விருச்சகம், யோகிகளா இருக்கிறது விருச்சகம், ஞானியா இருக்கிறது விருச்சகம், ஆராய்ச்சியா இருக்கிறது விருச்சகம். பாத்தீங்களா? அப்ப பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்களுக்கு குரு அதிசாரத்துல எப்படி இருக்கும்? அப்ப கண்டிப்பா அபாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா, நம்ம ஏழரை முடிஞ்சிருச்சு, நீங்க ஏழரை முடிஞ்சிருச்சு, எட்டரை முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஆனா என் பையனுக்கு கல்யாணம் தான் ஆகலை. கொஞ்சம் பாருங்க, பூர்வ புண்ணியத்தை மட்டும் பாருங்க. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலைன்னா பூர்வ புண்ணியத்தை பாருங்க. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னா, திருமணஞ்சேரியில போய் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் உட்காருங்க. திருமணஞ்சேரியில ஒரு நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. இல்லைன்னா பள்ளியற பூஜை முத முதல்ல நடக்கக்கூடிய உத்தரகோசமங்கையில நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. இல்ல திருவேள்விக்குடின்னு ஒரு கும்பகோணத்துக்கிட்ட இருக்கு, அதுல நாற்பத்தெட்டு நாள் உட்காருங்க. கொஞ்சம் வித்தியாசமா போவோமே. ஒரு மண்டலம் உட்கார்ந்து அவருக்கு திருமணம் எனக்கு நடக்கணும், இல்லை விட்டு நான் போக மாட்டேன்னு ஆணித்தரமா நம்பிக்கையோட வழிபடுங்க, நம்பிக்கையோட தரிசனம் பண்ணுங்க, நம்பிக்கையோட பிரதர்சனம் பண்ணுங்க. கண்டிப்பா உறுதியா நடக்கும். அப்படி ஏன்னா நிறைய பேர் விருச்சகத்துக்கும் கும்பத்துக்கு தான் கேட்கறாங்க. அதனாலதான் சொல்றேன், விருச்சகத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடியவங்க போராட்டம் நெகட்டிவ் தான், எப்போதுமே கன்ஃபியூஸு நெகட்டிவ் தான், எப்போதுமே அடமண்டு ஒண்ணுமே திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. எதை எடுத்தாலும் கோபம், எதை எடுத்தாலும் வேகம், இது எல்லாம் உங்க வளர்ச்சியை கெடுக்கக்கூடியது. இதை விட இன்னொரு முக்கியமானது இருக்கு தெரியுங்களா? இதை விட முக்கியமானது மருத்துவ செலவு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு ஆப்ரேஷனாவது ஒரு சர்ஜரி இல்லாம இருக்காது. சித்திரகுப்தன் கூப்பிடம் தொட்டிக்கு அது நூறு வயசா இல்ல நூத்தி இருபது வயசான்னு எனக்கு தெரியாது, சித்திரகுப்தனுக்கு தான் தெரியும். ஆனா ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் சர்ஜரி நடக்காம இருக்காது விருச்சகத்துக்கு.
போதுமா? அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும் நம்ம. அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு அதிசாரத்துல என்ன செய்யணும்? நல்லது செய்வோம், பூர்வ புண்ணியத்தை செய்வோம், கோபத்தை தவிர்ப்போம், அம்மா கிட்ட பாசமா நடந்துக்கிடுவோம், வெளிநாட்டு பொண்ணு வந்தா விபரீ விபரீதம் இல்லாம வில்லங்கம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிடுவோம். இதெல்லாம் நல்ல எண்ணங்கள். வெளிநாட்டுல வாழ்வோம், என்னதான் இருந்தாலும் வெளிநாட்டுக்குரிய இடம் தானே அது. அப்ப ஒன்றாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பாத்தீங்களா? உங்க ராசி அஞ்சாம் இடத்தை, உங்களுடைய அஞ்சாம் இடம், உங்க ராசி வந்து உங்க ராசி அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கடுத்தது மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை. மூணாம் இடத்தை உங்க ராசிக்கு மூணாம் இடம் மகரத்தை ஏழு, பிரச்சனையே இல்லை. ஏழரை முடிஞ்சிருச்சு, ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு, கண்டச்சனி முடிஞ்சிருச்சு, பாதச்சனி முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்ப மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது மனைவி மூலம் வருமானம், மனைவி மூலம் செல்வாக்கு, மனைவி மூலம் அதிகாரம், மனைவி மூலம் ஆலோசனை எல்லாமே வரும் இல்லையா? அதுக்கடுத்தது அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம், இது ரொம்ப சிறப்பான பார்வை. அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை மிக மிக சிறப்பான. ஏன்னா அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம், அஞ்சுங்கிறது கலைகள், அஞ்சுங்கிறது அறிவு, அஞ்சுங்கிறது புத்திர பாக்கியம், அஞ்சுங்கிறது ஜென்மம். அப்ப அஞ்சாம் இடத்தை யார் பார்க்கிறா? தகப்பனார் பார்க்கிறார், பாக்கியாதிபதி பார்க்கிறார், தர்மம் பார்க்குது, நேர்மை பார்க்குது. அப்ப பார்க்கும்போது என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் அதிகமான எண்ணங்கள், அதிகமான நன்மைகள், அதிகமான நன்மைகள், அதிகமான பெனிஃபிட். வேலை கிடைக்கலையா, வெளிநாடு போகணுமா, பாஸ்போர்ட் எடுத்தாச்சா, மருத்துவ குறையுதா, மருத்துவ செலவு குறையுதா, அம்மாவுக்கு நல்லா இருக்குதா, இது மூலம் அம்மாவுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நீச்சம், பாக்கியாதிபதி நீச்சம், அதுதான் முக்கியம். உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி. அப்ப எல்லாத்தையும் கொடுக்கிறவர், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். இப்ப குரு ஐயப்பன் கோயில் போறாரு, பெரும்பாதையில நடந்து போறாரு, ஏதோ முள்ளு குத்தி கால் வலிச்சிருச்சு, நடக்க முடியல. அப்புறம் அவரே நடக்க முடியலன்னா பாதை எப்படி காட்டுவாங்க? பெரும்பாதை எப்படி தெரியும்? அதே மாதிரி பாக்கியத்தை அனைத்து பாக்கியமும் கொடுக்கக்கூடியவரே என்ன ஆகிறாரு? நீச்சமாயிறாரு.
நீச்சமாகிறது முக்கியம் இல்லை. அதுல விசாக நட்சத்திரத்துல நீச்சமான பிரச்சனை இல்லையே. அனுசத்துல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. கேட்டையில இருந்தாலும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஒண்ணு சமாளிச்சிடலாம். அனுசத்துல இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் உங்க ஜாதகத்துல குரு எங்கே, சனீஸ்வரர் எங்கே, சந்திரன் எங்கே, லக்னாதிபதி எங்கே, ஸ்தான பலமா, பார்வை பலமா, திக்கு பலமா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அப்படியெல்லாம் பண்ணி வந்தா நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இந்த பதினெட்டு பத்துல வரக்கூடியது ஒரு நல்ல, ரொம்ப குழந்தை இல்லையா, ரொம்ப நாளா குழந்தை இல்லையா நடந்திருக்கும் குழந்தை பாக்கியம். அது ஐவிஎஃப் போனாலும் சரி, இல்லை நீங்க ஐவிஎஃப் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி உண்டுங்க. எலிஜிபிலிட்டி உண்டு. போதுமா? அவ்வளவுதான். கண்டிப்பாக முருகன் வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, தொழிலுக்கு வெளிநாடு போறது கால பைரவர் வழிபாடு, குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்பிகை அம்பிகை வழிபாடு, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் சோர்வாக இருந்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, தூங்கி தூங்கி விழுந்திருப்பீங்க. இப்பொழுது தூக்கத்திலிருந்து எழுந்து நல்ல ஒரு வாய்ப்பை பெறப்போகிறீர்கள், புத்துயிர் பெறப்போகிறீர்கள், புத்துணர்ச்சி கிடைக்கப் போகிறது. நீங்கள் சோதனை காலம் முடிந்து நன்மை காலம் இப்போ வந்திருக்குது. ஏனென்றால் இதனால் வரைக்கும் அஷ்டமத்திலே எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கிறார். ஓடிப்போனவருக்கு ஒன்பதாம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க. அப்போ எதை தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஓடி ஆடி உழைப்பீங்க, நாலு இடம் போவீங்க, நாலு பேரை பார்ப்பீங்க, எல்லாமே நன்மையா நடக்கும். ஆஹ் தகப்பர் வழி உறவு நல்லா உதவிகரமா இருக்கும். ஆஹ் வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பீங்க. பெரிய மனிதர் தொடர்பு கிடைக்கும், பிரபலங்கள் நட்பு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போ கிடைச்சிட்டாலே உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். தூங்கி தூங்கி விழுந்தவங்களுக்கு, சோகமா இருந்தவங்களுக்கு, சோர்வா இருந்தவங்களுக்கு ஆஹ் அவங்களை எழ வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் கையில கொடுக்கும்போது என்ன சந்தோஷம் வரும், அது மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. இது கண்டிப்பா நடக்கும். அடுத்ததாக உங்க ராசியவே அவர் குரு பார்க்கிறார். அதுலதான் சொன்னேன், இந்த தெளிவான சிந்தனை கிடைக்கும், எழுச்சி பெறுவீங்க எல்லாமே. அவர் மூணாம் இடத்தை பார்ப்பதனால சகோதர உறவு பலப்படும், ஆஹ் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். இருந்தாலும் உங்க உடல்நல கொஞ்சம் கவனம் தேவை, அதை பார்த்துக்கணும். அது இல்லாமல் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயம் பார்த்துட்டாலே போதும். அடுத்ததாக புத்திர பாக்கியம் புத்திரபாக்கியம் கிடைக்கும். புத்திர புத்திரிகளால் பெருமை தரக்கூடிய சம்பவங்கள் உண்டாகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது.
அக்கம் பக்கத்து எதிர் வீடு எதிர் வீடு அக்கம் பக்கம் வீடுலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அப்போ உதவியே கிடைக்காதவங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி கிடைக்கும் போது எப்படி இருக்கும்? பூரிப்பா இருக்கும் இல்லையா, மனசு சந்தோஷப்படும் இல்லையா? அதுதான் இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது உங்க ராசி செவ்வாய் பகவான். அப்போ முருகனை மனதார வேண்டி வணங்க வேண்டும். திருப்புகழ் பாடலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம், கிருத்திகை, விசாகம், இந்த மாதிரி சஷ்டி, இந்த மாதிரி நாட்களில் விரதம் இருக்கலாம். இப்போ கந்த சஷ்டி வருகிறது, அந்த ஆறு நாட்களும் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க அந்த ஆறு நாளுமே இருக்கணும். முடியாதவங்க அந்த கந்த சஷ்டி மட்டும் அன்னைக்கு மட்டும் இருக்கலாம். கண்டிப்பாக முருகர் கோயில் இருக்கும், மயிலுக்கு உணவு கொடுக்கலாம். அல்லது மயில் வாகனம் இருந்தால் முருகருக்கு அபிஷேக ஆராதனை பண்றோம், அந்த மாதிரி மயிலுக்கும் பண்ணணும். இது பண்ணணும். இது நிறைய பேர் தப்பு பண்ணிடுறீங்க. வாகனத்துக்கும் பண்ணணும், ஏத்தாப்புல இருக்கும் அது. அவங்கள அங்கே குரு குருக்கள் இருந்த ஆலயத்தில் அவங்கள செய்ய சொல்லணும். இதுதான் நன்மையான விஷயம். இப்போ கண்டிப்பாக அவங்க நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றமான பலன் கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்த்தீர்களானால் ரொம்ப நாளாக உடம்பு சரியாமல் இருப்பாங்க, நீண்ட நெடுங்காலமாக ஆஹ் மாத்திரை மருந்திலே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களும் சென்று விசாரித்து உங்களுக்கு என்ன குறை, என்ன பிரச்சனை, ஆஹ் வேற டாக்டர் மாற்றலாமா, வேற ஏதாவது பண்ணலாமா, ஹெல்ப் பண்ணலாமா, காமிச்சு விடலாமா, ஆஹ் இது மாதிரி நிறைய தர்ம ஸ்தாபனங்கள்லாம் இருக்குது, அவங்க மூலியமா பண்ணி செய்யலாமா, ஆஹ் குறைவான கட்டணத்தில் பார்க்கக்கூடிய மருத்துவமனையும் இருக்குது, அங்கே கொண்டு போய் சேர்க்கலாமா, பார்க்கலாமா, இப்படிலாம் பண்ணி அவர்களை அதில் சேர்த்து பயன்பெற வைத்தீர்களானால் உங்களுக்கு முடியாத விஷயம் முடியும், நடக்காத விஷயங்கள் நடக்கும், எல்லாமே கிடைக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும். இது எப்படி நடக்கும்? முடியாத விஷயம் நீங்கள் முடிக்கும் போது அது யாருக்கு? இல்லாதப்பட்டவங்களுக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயம். திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும். அப்போ கண்டிப்பா நல்லது நடக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர் பார்த்தீங்கனாலே எல்லாமே நீங்கள் தூங்கி எழுந்து வீரநடை போட்டு வெற்றி பெற்று எல்லா வகை ஏற்றங்களும் பெற்று வாழ்க்கையின் திறவுகோலை திறந்து வெளிவந்து புகழ் பெறப் போவீர்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள், அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும்.
அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.